கிங்லுக்ஸ் நன்றி சொல்லிட்டு இது வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் எல்லாருக்கும் இருகரம் கூப்பி நன்றி சொல்லிட்டு இப்போ சர்டிஃபிகேட் திருவிழாவில் வந்து எல்லாருமே புக் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பஃப் கையில் வந்து எல்போ கையில் எப்படி வெட்டணும், எல்போ கையில் எப்படி ஃப்ளீட் வச்சு வெட்டணும், அது மாதிரி எல்போ கையில் வந்து மேலே மட்டும் சின்னதாக ஒரு 5 ஃப்ளீட்டு மட்டும் கேட்குறாங்க. அதே மாதிரி 3/4 கையிலையும் மேலே மட்டும்தான் ஃப்ளீட்டு கேட்பாங்க. அது மாதிரி full ஹேண்டு கையிலையும் மேலே மட்டும்தான் ஃப்ளீட்டு கேட்பாங்க. இப்போ அந்த மெத்தடை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், எல்லாரும் கவனமாக பாருங்கள். இதுவும் 36 இன்ச்சு பாடி தான். 36 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்ட போகிறோம். இது இப்போ பாருங்கள், எல்போ கை இது இதான எல்போ போடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்போ கை, இது வந்து 3/4 கை, இது full ஹேண்டு கை. இந்த மூணு கைக்கு நம்ம வந்து குட்டை கைக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். இந்த மூணு வீடியோ, இந்த மூணு கைக்கு மேலே மட்டும் எப்படி ஃப்ளீட் வச்சு வெட்ட போகிறோங்கிறத எல்லாரும் கவனமாக பாருங்கள். இப்போ எல்போ கைனா ஒரு 10 இன்ச்சு உயரம் இருக்கும். 10 இன்ச்சு உயரத்துக்கு மேலே இருக்கும், முட்டிக்கு மேலே உள்ளது, முட்டிக்கு மேலே உள்ள இது கல்யாண ஜாக்கெட்டு அதிகமாக வரும். கல்யாண ஜாக்கெட்டு அதிகமாக போடக்கூடாது இந்த உயரம் தான். 10 இன்ச்சு உயரம், 6 இன்ச்சு தையலுக்கு வச்சுட்டேன். கை லூஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு 9.5 இன்ச்சு தான் இருக்கும். கை வந்து கீழே இறங்கியிருக்காங்க, கை லூஸ் கம்மியாக இருக்கும். 9.5 இன்ச்சு வச்சுட்டேன். 4.75 வைக்கப்பட்டது. ஏஹெச் எவ்வளோ? அது 36 இன்ச்சு பாடி, 8 7. இப்போ நம்மளுக்கு வந்து இது 7.25 வைங்க. இப்போ இங்கே 7 தான் வைக்கணும். ஃப்ளீட் வைக்கிறதுனால 1/4 இன்ச்சு கூட 7.25 நான் வைக்கிறேன். இப்போ எவ்வளோ இறக்க போகிறோம்? எவ்வளோனா 7 3 7ல் 7ங்கிறது 3.5 இறக்கிக்கோங்க. 3.5 கரெக்டாக இறக்கிக்கிறேங்க. 3.5 இன்ச்சு பாதி, 7ல் பாதி 3.5 இன்ச்சு இறக்கிட்டேன். 3.5 இன்ச்சு இறக்கிட்டேன். இப்போ 7.25 இங்கே வச்சுக்கோங்க. 7.25 கரெக்டாக வச்சுக்கோங்க. 1/4 இன்ச்சு கூட வைங்க. ஃப்ளீட்டு வர்றதுனால கொஞ்சம் கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. 7.5 கூட வைக்கலாம், ஆனால் 7.25க்கு கம்மி வச்சிடாதீங்க. வச்சுட்டோம். இப்போ ஸ்கேல் வந்து இந்த ஸ்கேல் போட்டுங்க. கை லூசு இதையும் அணைச்சிருங்க. 1.5 இன்ச்சு வச்சு கரெக்டாக ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டேன். இப்போ ஃப்ளீட்டுக்காக மேலே ஒரு 3/4 கூட்டிக்கோங்க. இப்போ ஃப்ளீட்டு கையில் வந்து ஃப்ளீட்டு வரப்போகுது. ஃப்ளீட்டு வந்து இந்த இடத்துல வரணும். இந்த இடத்துல மட்டும் 5 ஃப்ளீட்டு வரப்போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி மேலே ஏற்றிட்டேன். மேலே ஏற்றிட்டு அழகாக அப்படி கொண்டு வந்து இப்படியே நல்லா பெண்டு பண்ணிடுங்க.
இப்படி அழகாக பெண்டு பண்ணிடுங்க. கவர் தட்டு கிடையாது, கவர் தட்டு கிடையாத மாடல் இது. இது 7.25 ரவுண்டு வந்து நம்மளுக்கு வந்து 8 வேணும். 8 வருதா, 8க்கு மேலே வர்றது பூரா ஃப்ளீட் வச்சிட வேண்டியதான். இங்கே பாருங்க, இது வரைக்கும் 8, ஏஹெச் வந்து 8 வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே ஃப்ளீட் இந்த இடத்துல ஒரு 4 ஃப்ளீட், இங்கிட்ட ஒரு 4 ஃப்ளீட், இங்கிட்ட ஒரு 4 ஃப்ளீட் சின்னதாக வச்சுருவாங்க. மேலே மட்டும்தான் ஃப்ளீட் இருக்கும். இது வந்து எல்போ கைக்கு இந்த இடத்துல மட்டும்தான் ஃப்ளீட் கேட்பாங்க. அதனால் இந்த மாடலில் வெட்டி பாருங்க. இப்போ கவர் தட்டு வெட்ட கை வெட்டுவதை கவனிங்க. கை இது ஒரே வெட்டு தான் இருக்கணும், எந்த இது கிடையாது. இப்படி பள்ளமாக வெட்டி எடுத்துருங்க. இப்போ இது எல்போ கை, எல்போ ஹேண்டு. எல்போ ஹேண்டில் கரெக்டாக நம்மளுக்கு வந்து என்ன தேவையோ அந்த அளவுக்கு. இது வந்து அடிங்கை 7.25 வச்சுட்டேன். இப்போ ரெண்டு பக்கம் கை பாருங்கள், கை வந்து அழகாக வந்து பெண்டு பண்ணி பஃப் கை மேலே ஏறி நிற்கும். வேறு 1 2 3 4 5 ஃப்ளீட் இந்த இடத்துல. அது மாதிரி 1 2 3 4 5 ஃப்ளீட்டு கரெக்டாக 5, இந்த பக்கம் 5 அந்த பக்கம் 5. சின்னதாக கேட்பாங்க. இந்த அளவுக்கு மட்டும் தான் ஃப்ளீட்டு கேட்பாங்க. இந்த அளவுக்கு மட்டும் ஃப்ளீட் வச்சுட்டா பார்க்கறதுக்கு எல்போ கை அழகாக இருக்கும். பட்டு சேலை கைக்கெல்லாம் இது வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கேருந்து வந்து கை நீளத்துலேருந்து அரைஞ்சி நம்ம வச்சுட்டோம். அதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட வச்சுங்க. ஒரு இன்ச்சு வச்சுன்னா பஃப்பு மேலே தூக்கிட்டு இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்படி ஒரு பள்ளத்தை நல்லா பள்ளமாக இறக்கிடுங்க. பள்ளம் இறக்குனது போக நம்மளுக்கு ஏஹெச்னா ஏஹெச் 8 வேணும். 8 வந்து கரெக்டாக அந்த இடத்தோட முடிஞ்சிடணும். இதை இப்படி பிடிச்சோடனே எல்லாம் சேர்ந்து முடித்தோடனே அந்த 8 வந்து கரெக்டாக வந்து உட்காந்துக்கும். இந்த ஃப்ளீட் எல்லாமே கரெக்டாக இப்படி பிடிச்சோடனே அப்படியே கரெக்டாக பிடிச்சிருவாங்க. பிடிச்சோடனே அழகாக வந்து இந்த ஃப்ளீட் வந்து இப்படி தூக்கிட்டு இருக்கும். பார்க்கறதுக்கு ஜாக்கெட் வந்து அழகாக இருக்கும். இது எல்போ கை வெட்டும் பயிற்சியை இது வரைக்கும் பார்த்துட்டீங்க. அடுத்தது 3/4 கை இந்த இடத்துல மட்டும்தான். அதுவும் 3/4 கைக்கு இந்த இடத்துல மட்டும் ஃப்ளீட் வைக்கிறதா எல்லாரும் எப்படி வெட்டும் பயிற்சிகளை போக போகிறாங்கிறத எல்லாரும் கவனமாக பாருங்கள். எல்போ கை நம்ம ஃப்ளீட்டு மேலே மட்டும் ஃப்ளீட் வச்சு எப்படி வெட்டுங்கிறத கவனிச்சிட்டோம். இப்போ அடுத்தது இந்த படத்தில் இருக்க மாதிரி 3/4 கை அது மாதிரி ஸ்கேல் ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போட்டிங்கன்னா என்ன நடக்குன்னு பாருங்கள். ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் இப்படி போட்டிங்கன்னா இவ்வளோ தூரத்தில் இருக்கும். இந்த பெண்டு ஸ்கேல் போட்டோன்னே பாருங்கள், பல்ல எடுத்து இந்த லூஸை கம்மி பண்ணி கச்சுன்னு போய் பிடிச்சிரும். அதனால தான் இந்த மாதிரி கை பெருசாக வந்துருச்சுன்னா இந்த ஸ்கேல் போட ஆரம்பிங்க. இந்த ஸ்கேல் போடவே போடாதீங்க. இது போட்டிங்கன்னா தப்பாக வந்துடும். தப்பாக வர்றதை கவனிங்க. எவ்வளோ தூரம் தப்பு வருது பாருங்கள், இவ்வளோ கம்மியாயிரும். இப்போ பெண்டு போட்டோன்னே இங்கே போய் கை பிடிச்ச மாதிரி போகும். அதனால் இந்த ஸ்கேலை யூஸ் பண்ணாதீங்க. 6 இன்ச்சு கை வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். 8 இன்ச்சு 9 இன்ச்சு 10 இன்ச்சு கை வந்தால் அதை மாற்றிருங்க, இந்த ஸ்கேலுக்கு போயிருங்க. இப்போ வந்து இது இந்த படத்தில் இருக்க மாதிரி நம்ம வந்து 3/4 கையில் பஃப் வச்சு வெட்டுவது எப்படி, பஃப் கை வெட்டுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் நோட்ஸ் இருக்குது. நோட்ஸ் மூலியமாக தான் நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், 3/4 கை 15 இன்ச்சு உயரம், கை நீளம் 15னா 15 ரூபா வச்சுட்டேன். 15 + அரை 15 ரூபா வைக்கப்பட்டது.
இப்போ கை லூஸ் எவ்வளோ? கை லூஸ் வந்து 10, 5 வச்சுட்டேன். இப்போ 36 இன்ச்சு பாடி இது. ஏஹெச் வந்து 8 7. இப்போ 7.25 இங்கே வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. எப்போவுமே பஃப் கைக்கு வந்து கொஞ்சோண்டு கால் சேர்த்து வச்சுக்கணும். இப்போ இதுலேருந்து எவ்வளோ இறக்குறது? இதுலேருந்து வந்து 7ல் பாதி 3.5, 3.5 இறக்கிருங்க. 3.5 இறக்கிட்டேன். இங்கே 7.25 வச்சுக்கோங்க. 7.25 வச்சுக்கோங்க. 7.25 வச்சுட்டேன். இப்போ ஸ்கேல், இந்த ஸ்கேல் போட்டுறாதீங்க. இந்த ஸ்கேல் போட்டிங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும். அதனால் எல்லாருமே கவனமாக இந்த ஸ்கேல் போட்டால் என்ன நடக்குங்கிறத இப்போ பாருங்கள். நான் லைட்டாக வரைகிறேன். இந்த ஸ்கேல் வந்து இவ்வளோ இருக்கும். இப்போ இந்த ஸ்கேல் வந்து லூஸ் எவ்வளோ கம்மி பண்ண போகுது பாருங்கள். அந்த பெண்டு பண்ணோன்னே எவ்வளோ லூஸ் கம்மியாகுது பாருங்கள். எதுக்காக அந்த ஸ்கேல் போடக்கூடாங்கிறத எல்லோரும் உணர்ந்துக்கங்க. இந்த ஸ்கேல் போட்டிங்கன்னா இங்கே போயிடும். இந்த ஸ்கேல் போட்டால் வளைஞ்சு கை வந்து லூஸ் ஆகாமல் கரெக்டாக கிச்சுன்னு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த ஸ்கேல் போட சொல்கிறேன். எல்லாருமே கவனமாக அந்த ஸ்கேலை யூஸ் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. வச்சுட்டேன். இப்போ பஃப்க்கு இங்கேருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இங்கேருந்து நம்ம கை வச்ச இதுலேருந்து ஒரு இன்ச்சு மேலே, ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இப்போ அழகாக அப்படி கொண்டு வந்து அப்படி அழகாக பெண்டு பண்ணிடுங்க. அப்படி வந்து அப்படி பெண்டு பண்ணி உள்ளே போயிருங்க. போயிட்டோம். இப்போ இது 7.25. இது வந்து நம்மளுக்கான 8 வேணும். இங்கே பாருங்க, 8 வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கும். இது இங்கேருந்து 8 கரெக்டாக உட்காந்துருச்சு. இப்போ இங்கேருந்து ஃப்ளீட்டு, இந்த பக்கம் ஃப்ளீட்டு, இந்த பக்கம் 4 ஃப்ளீட்டு, அந்த பக்கம் 4 ஃப்ளீட் வந்துடும். அழகாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது வந்து இங்கேருந்து இறக்கிருக்கிறது, இங்கேருந்து தான் இங்கே இறக்கிருக்கோம். இங்கேருந்து இங்கே இறக்கிருக்கிறது 3.5. அது கவனமாக இறக்கணும். கவனமாக இறக்கிட்டு ஒரு கவர் தட்டு கிடையாது, ஒரே கையில் வெட்டிட வேண்டியதான். நல்லா பள்ளம் கொடுத்து வெட்டுங்க, தப்பே கிடையாது. கச்சுன்னு போய் கை வந்து அழகாக நின்றுக்கும். இது முற்றிலும் புதுமையான விஷயம். இது மாதிரி யாரும் சொல்லி கொடுக்கல. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கை வெட்டி நீங்கள் தச்சு பாருங்கள், அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே அர்க்காத் பண்ணிட்டேன். 8 எப்படி வருதுங்கிறத எல்லாரும் பாருங்கள். 8 கரெக்டாக இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். இங்கே இதுக்கப்புறம் தான் ஃப்ளீட்டு ரவுண்டு வச்சுட்டேன். ரவுண்டு வச்சுட்டு இப்போ எல்லாம் இவ்வளோ தூரம் பள்ளம் அழகாக தோண்டி எடுத்துருங்க. தோண்டி எடுத்துட்டுனா பஃப் வந்து மேலே கிச்சுன்னு பிடிச்ச மாதிரி இருக்கும். கை லூஸ் அடிக்காமல் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, இங்கே ஃப்ளீட்டு 1 2 3 4 5, இந்த பக்கம் எல்லாமே ஒரே மாதிரி ஈக்குவலாக ஃப்ளீட் வந்துடும். இதோட முடிஞ்சுச்சு. இப்போ பாருங்கள், மேலே மட்டும்தான் ஃப்ளீட்டு. இப்போ இது 3/4 கை. இது இது 3/4 ஹேண்டு எப்படி பாருங்கள், அழகாக கீழே சொருகிற மாதிரி வச்சு மேலே மட்டும் ஃப்ளீட் வந்து கச்சுன்னு மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி பள்ளம் கொடுத்து வெட்டியிருக்கேன். இது மாதிரி வெட்டி பாருங்கள், ரவுண்டு நல்லா அழகாக கொடுத்துருங்க. ரவுண்டு கொடுத்துட்டிங்கன்னா கிச்சன் இது பூரா ஃப்ளீட் இப்படி பிடிச்சிருவாங்க. பிடிச்ச உடனே இது பூரா ஃப்ளீட் இப்படியே வந்துடும். எல்லாம் ஃப்ளீட் பிடிச்சோடனே கை வந்து அழகாக தூக்கிட்டு பார்க்குறதுக்கு அழகாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் வெட்டி பாருங்கள். இது 3/4 கை ஹேண்டு வெட்டினதை எல்லாரும் கவனிச்சிட்டிங்க. எல்போ கையில் மேலே மட்டும் ஃப்ளீட் வச்சு தான் காமிச்சிட்டேன். எல்போ கை 3/4 கை full ஹேண்டு கையில் மேலே மட்டும்தான் ஃப்ளீட் வைப்பாங்க, சுற்றிலும் ஃப்ளீட் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கைக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ளீட் வச்சா அழகே இருக்காது. அதனால் மேலே மட்டும் ஃப்ளீட் வச்சா அழகு ஜாஸ்தி. இந்த மாதிரி மாடலில் இந்த பஃப் கை வெட்டி பாருங்கள், அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எல்போ கை வெட்டியிருக்கோம். இப்போ 3/4 கை வெட்டியிருக்கோம். இது 3/4 கை, இது எல்போ. இப்போ அடுத்தது full ஹேண்டு கை வெட்டுவதை கவனிங்கள். full ஹேண்டு கை நான் வெட்ட போகிறேன். full கை வந்து இந்த டிராயிங் பிரகாரம் இப்போ நம்ம வெட்டினது இந்த கை, இந்த கை, இப்போ இந்த கை வெட்ட போகிறோம். full ஹேண்டு கை வெட்ட போகிறோம். full கையில் எப்படி மேலே ஃப்ளீட் வைப்பது, ஒரே பாடிக்கு தான் நான் வெட்டி காமிச்சிட்டு இருக்கேன். 36 இன்ச்சு பாடிக்கு நான் வெட்டி காமிச்சிட்டு இருக்கேன். கை லூஸ் எவ்வளோ? கை லூஸ் வந்து 7.5, 7.5 வச்சுக்கோங்க. 3.75 நான் வச்சுட்டேன். ரைட். கை லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கை லென்த்து இதில் என்ன இருக்குதோ 22 இன்ச்சு கை லென்த்து வச்சுட்டேன். 22ங்கிறது 21 வச்சுட்டேன். 21 அரை இன்ச்சு சேர்த்து 22 வச்சுட்டேன். வைக்கப்பட்டது. இப்போ ஏஹெச் எவ்வளோ? 8 - 1 7, ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. 7.25. பஃபுக்காக ஒரு இன்ச்சு வைக்கணும். இப்போ கைனியில் வந்து full ஹேண்டு கை வந்து 20 இன்ச்சு வச்சுருக்கேன். 20ங்கிறது 20.5 மாற்றிட்டேன் மேலே லூஸ் வேணுங்கிறதுக்காக. இப்போ அடிங்கை வந்து 7.25, 7ல் பாதி 3.5, 3.5 இன்ச்சு இறக்கிக்கோங்க. 3.5 இன்ச்சு அவசியம் இறக்கிக்கணும். 3.5 இன்ச்சு இறக்கிட்டு நேராக ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து கையோட நீளம் 20 வச்சுட்டேன். மேலே ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. ஒரு இன்ச்சு பப்பு வந்து மேலே ஏறி நிற்கிறதுக்காக ஒரு இன்ச்சு கூட. இப்போ 7.25 நான் இங்கே வச்சுட்டேன். அடிங்கை 7.25, இது 8 கரெக்டாக வந்துருக்கு பாருங்க, எல்லாமே வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்கேல் வந்து எந்த ஸ்கேல் போட போகிறோங்கிறது எல்லாரும் பாருங்கள். இந்த ஸ்கேல் தான் போடணும், இந்த பெண்டு ஸ்கேல் தான் போடணும், ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போடக்கூடாது. அழகாக பெண்டு பண்ணி அழகாக வளைச்சிருங்க. வளைக்கப்பட்டது.
வளைச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து பஃப் வந்து அழகாக நிற்கணும். இங்கே ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிட்டேன். ஒரு நம்ம கை லெங்க்த்தை விட மேலே ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிருங்க. ஒரு இன்ச்சு அவசியம் மேலே ஏற்றிருங்க. ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிட்டு அழகாக அப்படி பள்ளம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க, அழகாக பள்ளம் கொடுக்கப்பட்டது. இன்னும் கூட பள்ளம் அழகாக கொடுக்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சோண்டு காலஞ்சு உள்ளே போய் பள்ளம் கொடுக்கலாம். உள்ளே போட்டேன். இதுக்கு கவர் தட்டு கிடையாது. இப்போ நம்மளுக்கு வந்து 7.25, இது 7.25 வச்சேன், இது 8 இன்ச்சு வேணும். 8 இன்ச்சு இதோட நின்று போச்சு. இதுக்கப்புறம் ஃப்ளீட் வந்துடும். 1 2 3 4 5 ஃப்ளீட் வந்துடும். 5 ஃப்ளீட் இந்த இடத்துல வரும். அந்த பக்கம் 5 ஃப்ளீட் வந்துடும். இப்போ ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு வந்து 8 8 இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கு இதுக்குன்னா 8. இப்போ வெட்ட போகிறேன். வெட்டுவதே எல்லாரும் கவனிங்க. இது ஃபுல் ஹேண்டு கையை அப்படியே முழுகுனாப்பில் இருக்கணும்னாக்க இந்த மாதிரி மாடலில் வெட்டுங்க. எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போட்டுறாதீங்க. ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் போட்டிங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும். இது என்ன வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க. ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் வரைஞ்சா எந்த அளவுக்கு வந்து கை லூஸ் ஆகுதுன்னு பாருங்க. பாருங்க, கை இது ஸ்ட்ரெயிட் ஸ்கேல் பண்ணுறதுக்கும் பெண்டு ஸ்கேல் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் எவ்வளோ இருக்குது பாருங்க. வித்தியாசம் எவ்வளோ, கை கிச்சுன்னு பிடிச்சி போனாதான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா. அதனால இந்த பெண்டு ஸ்கேலை யூஸ் பண்ணுங்க. இது ஃபுல்லாண்டு கை. ஃபுல்லாண்டு கையில் மேலே மட்டும் ஃப்ளீட்டு. எல்லாருமே வந்து இந்த elbow 3/4 full hand கையில் வந்து மேலே மட்டும்தான் ஃப்ளீட் வைப்பாங்க, ஃபுல்லாக ஃப்ளீட் வைக்க மாட்டாங்க. ஃபுல்லாண்டு கை பாருங்கள், கரெக்டாக இதோட 1 2 3 4 5 ஃப்ளீட்டு. இந்த பக்கம் 5 ஃப்ளீட்டு, இந்த பக்கம் 5 ஃப்ளீட்டு கரெக்டாக வந்துடும். கரெக்டாக வந்து இதுலேருந்து ரவுண்டு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு இருக்கும். 8 இன்ச்சு கரெக்டாக இங்கே 8 இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 8 கரெக்டாக வந்துடும். எந்த வகையான மாற்றமும் இருக்காது. இது வந்து full கை. அந்த full ஹேண்ட் எழுதுகிற கரெக்டாக பார்த்துக்கலாம். full ஹேண்ட் வச்சுட்டேன். இங்கே மட்டும்தான் ஃப்ளீட் வைக்கணும். ஃப்ளீட் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி மாடலில் வெட்டி பாருங்கள். இது வந்து ஃப்ளீட் மாடல் வச்சு வெட்டுவதை எல்லாரும் கேட்டிருந்தாங்க. அதனால் ஃப்ளீட் மாடல் வெட்டுவதை நான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இது வந்து கீழே இருக்கிறது வந்து ஃபுல் ஹேண்டு கை. அடுத்து எல்போ கை நம்ம இந்த மாடலில் வெட்டியிருக்கோம். இங்கே மட்டும்தான் ஃப்ளீட்டு, இங்கே மட்டும்தான் ஃப்ளீட்டு. அதுக்கு மேலே ஃப்ளீட்டு யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த கைக்கு இந்த இடத்துல மட்டும்தான் ஃப்ளீட் வச்சா அழகாக இருக்கும். 3/4 கையாக இருந்தாலும் சரி, ஃபுல் ஹேண்டு கையாக இருந்தாலும் எல்போ கை 3 கைக்குமே மேலே மட்டும் ஃப்ளீட் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இது கல்யாண ஜாக்கெட்டுக்கு அதிகமாக வரக்கூடிய கை. இது இந்த இடத்துல இருந்து இங்கே மட்டும்தான் ஃப்ளீட் வைக்கணும். மேலே அதுக்கு அந்த மேலே கரெக்டாக வந்து அந்த ரவுண்டுக்கு மட்டும்தான் ஃப்ளீட்டு. இங்கே ஃப்ளீட்டு, இங்கே ஃப்ளீட்டு, இங்கே ஃப்ளீட்டு. இப்போ 3 கை பாருங்கள். எல்போ கை எப்படி அழகாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். அடுத்து 3/4 கை நான் வெட்டியிருக்கேன். full ஹேண்டு கை வெட்டினதை எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்தீர்கள். இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த நோட்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்போ கை, இது 3/4 கை, இது full ஹேண்டு கை. இது பூரா நோட்ஸ் மூலியமாக தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே பஃப் கை எப்படி வெட்டும் முறையை தெரிந்து கொண்டு வெட்டி பாருங்கள். நிச்சயமாக அந்த கை வந்து அழகாக இருக்கும். நீங்கள் கஸ்டமருக்கு தச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்போ வந்து 3 கை வெட்டுற மாடலை வந்து எல்லாருமே பார்த்துட்டீங்க. இதே மாதிரி நீங்கள் வாடிக்கையாளருக்கு வெட்டி தச்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். நான் ஒரு 36 இன்ச்சு பாடிக்குள்ள கை தான் நான் வெட்டியிருக்கேன். 36 இன்ச்சு பாடிக்கு என்ன பண்ணணுமோ ரவுண்டு 8 7 இந்த மாதிரி மெத்தடில் வந்தால் இந்த மாதிரி வெட்டி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இது மாதிரி வந்து பஃப் கை வந்து பார்த்தீங்கன்னா முதல் வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இது ரெண்டாவது வீடியோவும் நான் போட போகிறேன். இந்த வீடியோக்கள் 2 வீடியோக்களையும் பார்த்து பஃப் கை வந்து வெட்டும் பயிற்சிகள் எல்லாரும் கற்றுக்கொண்டு வாடிக்கையாளருக்கு சிறந்த முறையில் எப்படி வெட்டுவதுங்கிறத சொல்லிக் கொடுத்துருங்க. இது கடையில் நடக்கும் ரகசியம். இது வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளவங்களும் இதே மாதிரி வெட்டி பாருங்க. இங்க இருக்கிற தையல் கலைஞர்களும் இதே மாதிரி வெட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பார்க்கறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதனால எல்லாரும் இந்த முறையில் வெட்டி பார்த்தால் நிச்சயமாக வெட்டி பார்த்துட்டு இந்த சரியா இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. எல்லாரும் சொன்னீங்கன்னாக்கா அதுல இருந்து ஏதாவது மாற்றம் பண்றாங்கன்னா மாற்றம் பண்ணிக்கலாம். மாற்றம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது நாங்கள் வெட்டி சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பொறுமையாக பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.